ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு விதமான சூப்பரான ஜூஸ் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த ஜூஸை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் எல்லா காய்கறியுமே பாதி தான் நான் எடுத்திருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெள்ளரிக்காவை வந்து தோலோடவே பாதி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புடலங்காய் நடுவில் இருக்கிற அந்த விதையை எடுத்துகிட்டு அதுவுமே நான் சின்னதாக ஒன்றே ஒன்று இருந்தது, அதை கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். பாவக்காவையும் நான் வந்து ஒரு பாவக்காய் பாதி பாவக்காய் தான் எடுத்திருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கேரட்டு பாதி, தக்காளி பாதி அதையும் சேர்த்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜூஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பாவக்காய் சேர்த்துருக்கோம், நம்ம இந்த காய்கறி எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பாவக்காவோட கசப்பே தெரியாது. புடலங்கால கூட நல்ல சத்துக்கள் இருக்குது. வெயிட் லாஸுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே நீங்கள் ஒரு நெல்லிக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு நெல்லிக்காய் கிடைக்காததுனால நான் நெல்லிக்காய் சேர்க்கல. இப்போ நல்லா இதை அரைப்பட்டுடுச்சு. கெட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை ப்ளைனாகவே அப்படியே குடிச்சிடலாம். அந்த பாவக்காவோட கசப்பு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி நம்மளுக்கு டெய்லி செய்ய முடியலன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இதில் வந்து நம்ம ஒரு அஞ்சு ஐட்டம் காய்கறி சேர்த்ததுனால கதம்ப ஜூஸ்ன்னு இதுக்கு பேர் வச்சுக்கலாம். அடுத்தது என்ன ஜூஸ்ன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து கற்றாழை தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தோல் எடுத்துட்டு அந்த உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்து ஒரு அஞ்சாறு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நம்ம வந்து இந்த கற்றாழை ஜூஸை வந்து மோரில் அடிச்சுட்டு உப்பு சேர்த்து குடிச்சிருப்போம். அதை விட தூக்கலாக ருசி அதிகமாக இருக்கிறதுக்காக இந்த கசப்புலாம் தெரியாமல் சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் வந்து தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு எடுத்து நான் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வாஷ் பண்ணி வச்ச இந்த கற்றாழை ஜெல்லையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நம்ம கொஞ்சம் அது அதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வெடிகட்டிக்கலாம். இதை நம்ம அரைக்கும் போதே ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். நான் ஏலக்காய் சேர்க்கலை. இப்போ வந்து இதை நல்லா வெடிகட்டிட்டு இதை நீங்கள் அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த கற்றாழை போட்டதே தெரியாது, அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ஜூஸில் உங்களுக்கு எந்த ஜூஸ் பிடிச்சிருந்ததுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.